அனைவருக்கும் இனிய நல் வணக்கங்கள். இன்றைய ராசி பலனின் சிறப்பு பலன்களாக நவக்கிரகங்கள் உங்களுக்கு நன்மை தரும் கிரகங்கள் எவை, தீமை தரும் கிரகங்கள் எவை என்பதை பற்றியும் இன்று ஆய்வு செய்வோம். அடுத்ததாக இன்று சந்திரன் சஞ்சாரம் செய்யும் ராசி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எத்தனாவது ராசியாக உள்ளது, அது தாராபலம் உள்ள ராசியா என்பதையும் பார்ப்போம். அடுத்ததாக சந்திரன் இன்று எந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறதோ அந்த நட்சத்திரம் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு தாராபலம் உள்ள நட்சத்திரமா என்பதையும் அறிந்து பார்ப்போம். மேலும் இறுதியாக உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ராசிக்கு இன்று தாராபலமும் சந்திராபலமும் ஏற்படும் அதிர்ஷ்ட யோக பலன்களை தரும் ராசி நட்சத்திரக்காரர்கள் யார் என்பதையும் பார்ப்போம். இப்பொழுது பொதுவாக திரையில் முக்கியமான ஒரு குறிப்பு வருகிறது, அதை கவனித்துக் கொள்ளுங்கள். இன்று கிரகங்கள் பொதுவாக நவக்கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானங்களில் நின்றால் பலம் பெறும் என்பதை கூறுகிறேன். சூரியன் மூணு ஆறு பத்து பதினொன்று, சந்திரன் ஒன்று மூணு ஆறு ஏழு பத்து பதினொன்று, புதன் ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று, குரு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று குரு பலம், சுக்கிரன் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு எட்டு ஒம்பது பதினொன்று பன்னெண்டு, அதாவது ஆறு ஏழு பத்தாம் வீடுகளை தவிர சனி செவ்வாய் ராகு கேது மூன்று மூணு நாவருமே மூணு ஆறு பதினொன்னில் த பலம் பெறுவார்கள். இந்த ஸ்தானங்களில் உங்கள் ராசிக்கு அவர்கள் சஞ்சாரம் செய்யும்போது யோக பலன்களையும் நல்ல பலன்களையும் அதிர்ஷ்ட பலன்களையும் கொடுப்பார்கள். இப்போது பனிரெண்டு ராசிகளுக்கும் நன்மை தீமை தரும் கிரகங்களை பார்ப்போம். முதலில் மேசம் ராசிக்கு சூரியன், புதன், சுக்கிரன், ராகு பலம் உள்ள வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறது. சனி அசுப பலம் உள்ள ஏழரை சனியாக இருந்து விரயச்சனியாக சஞ்சாரம் செய்கிறது. ரிஷபம் ராசிக்கு புதன், குரு, சனி பலம் உள்ள வீடுகளில் சஞ்சாரம் செய்து நன்மை கிடைக்கும். பத்தில் சுக்கிரன் பலம் குறைந்த வீடாகியால் கவனமுடன் நிதானமுடன் செயல்பட வேண்டும். மிதுனம் ராசிக்கு சுக்கிரன் கேது பலமுள்ள வீடுகளில் சஞ்சாரம் செய்கிறது. சூரியன் செவ்வாய் எட்டில் மறைந்து சிறிது அசுப பலன்களை கொடுக்கும். கடகம் ராசிக்கு புதன் சுக்கிரன் யோக பலன்களை கொடுக்கும். ராகு கேதுக்கள் திருமண தோஷங்கள் தடைகளை கொடுக்கும். சிம்மம் சூரியன் செவ்வாய் குரு யோக பலன்களை கொடுக்கும். சனி கேது அஷ்டம சனியும் ஜென்ம கேதுவும் பாதிப்புகளை கொடுக்கும். கன்னி ராசிக்கு புதன் ராகு யோக பலன்களை கொடுக்கும். ஏழில் கண்டக சனி சிறிது தடைகள் தாமதங்களை கொடுக்கும். துலாம் சுக்கிரன் சனி குரு கேது யோக பலன்களை கொடுக்கும். ஐந்தில் ராகு சிறிது புத்திர பாக்கியம் புத்தி குழப்பங்கள் தடைகள் தாமதங்களை கொடுக்கும். விருச்சிகம் ராசிக்கு சூரியன் செவ்வாய் புதன் சுக்கிரன் யோக பலன்களை கொடுக்கும்.
எட்டில் குரு மறைவதால் தனம் புத்திர ரீதியில் பாதிப்புகளை கொடுக்கும். தனுசுக்கு சுக்கிரன் ராகு குரு யோக பலன்களை கொடுக்கும். நாலில் அர்த்தாஷ்டம சனி பாதிப்புகளை கொடுக்கும். மகரம் ராசிக்கு புதன் சுக்கிரன் சனி யோக பலன்களை கொடுக்கும். ராகுக்கு அது தோஷங்கள் திருமண தோஷங்களை கொடுக்கும். கும்பம் ராசிக்கு சுக்கிரன் குரு யோக பலன்களை கொடுக்கும். சனி ஏழரை சனியில் பாதச்சனியாகவும் கேது ஏழில் திருமண தோஷங்களையும் பாதிப்புகளை கொடுக்கும் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறது. மீனம் ராசிக்கு சூரியன் செவ்வாய் சுக்கிரன் கேது யோக பலன்களை கொடுப்பார்கள். ஏழரை சனியில் ஜென்மச்சனியாக சனி பாதிப்புகளை கொடுக்கிறார். எனவே இவைகளை அறிந்து நீங்கள் செயல்படுவது சிறப்பாகும். அடுத்ததாக இன்றைய நாளின் சுப ஹோரைகளை பார்ப்போம். அதாவது பகல் அதாவது ஆறு டு ஏழு இரவு புதன் ஹோரை, ஏழரை டு எட்டு பகல் குரு ஹோரை, ஏழு டு எட்டு இரவு சுக்கிரன் ஹோரை, ஒம்பது டு பத்து இரவு குரு ஹோரை, பத்து டு பதினொன்று பகல் சுக்கிரன் ஹோரை, பதினொன்று டு பன்னிரெண்டு பகல் புதன் ஹோரை, பன்னிரெண்டு டு ஒன்று பகல் சந்திரன் ஹோரை, இரவு சுக்கிரன் ஹோரை, ஒன்று டு ரெண்டு இரவு புதன் ஹோரை, ரெண்டு டு மூணு இரவு சந்திரன் ஹோரை, நாலு டு அஞ்சு இரவு குரு ஹோரை, அஞ்சு டு ஆறு பகல் சுக்கிரன் ஹோரை. ராகு காலம் ஒம்பது டு பத்து, யமகண்டம் ஒன்றரை டு மூணு, குளிகை நேரம் ஆறு டு ஏழரை. இந்த ரீதியில் இன்று பயன்படுத்தி கொள்ளுங்கள் இந்த நேரங்களை. அடுத்தது இன்றைய பொதுவான ராசி பலன்களை பார்ப்போம். அதாவது சந்திராபலம் ரீதியிலும் மற்ற உங்களுடைய அனைத்து கிரகங்கள் ரீதியிலும் கணிக்கப்பட்ட பொதுவான கிரக பலம். இந்த ராசி பலனில் உங்களுக்கு என்று இந்த முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு கூடுதலான யோகங்கள் கிடைக்கும். பொதுவாக இந்த நாளில் சந்திராபலம் உள்ள ராசிகளுக்கு யோக பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். இன்று ச இரண்டு நட்சத்திரங்களில் சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது இரவு இரண்டு இருபத்தி எட்டு வரை சித்திரை நட்சத்திரத்திலும் பின் சுவாதி நட்சத்திரத்திலும் சஞ்சாரம் செய்கிறார். ஆனால் ராசி மாற்றம் பகலில் ஏற்படுகிறது. ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு சந்திரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அந்த ரீதியில் பலன்களை இப்பொழுது பார்ப்போம். அடுத்ததாக சந்திராபலம் ராசிகள் முன்பு நான் சொன்னது இரண்டு ராசிகள் எவ்வாறு மாறுகிறது என்பதை பார்ப்போம். பகல் ஒன்று இருபத்தி ரெண்டு வரை கன்னி ராசியில் சித்திரை நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வது ரீதியாக சந்திராபலம் ராசிகள் மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், தனுசு, மீனம் ராசிகள் சந்திராபலம் பெறுவதால் யோக பலன்களை கூடுதலாக பெறுவார்கள். ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு பிறகு சந்திரன் துலாம் ராசிக்கு பயிற்சி ஆகிறது. அந்த ரீதியில் சந்திராபலம் ஏற்படும் ராசிகள் மேசம், ரிஷபம், சிம்மம், மற்றும் துலாம், தனுசு, மகரம் இந்த ஆறு ராசிகளும் ஒன்று இருபத்தி ரெண்டுக்கு பிறகு சந்திராபலம் பெறுகிறது. எனவே இன்று இரண்டு ராசிகளாகியால் பனிரெண்டு ராசிக்காரர்கள் யோக பலன்களை பெறுவார்கள். அடுத்தது தாரா பலம் பெறும் நட்சத்திரங்கள். முன்பு சொன்ன இரண்டு இருபத்தெட்டு வரை சித்திரை நட்சத்திரம் ரீதியாக பார்ப்போம். திருவாதிரை, சுவாதி, சதயம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பரணி, பூரம், பூராடம், ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரங்கள் ரெண்டு இருபத்தி எட்டு வரை இரவு. இரவு ரெண்டு இருபத்தெட்டுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்யும் ரீதியாக புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, அஸ்வினி, மகம், மூலம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த நட்சத்திரக்காரர்கள் தாராபலம் பெறுவார்கள். எனவே சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், புதிய புதிய காரியங்களை செய்தால் நன்மையாகும். அடுத்து தாராபலமும் சந்திராபலமும் இணைந்திருக்கும் அதிர்ஷ்டங்கள், அனைத்து காரியங்களுக்கும் அதிர்ஷ்டம் யோகம் தரும் நட்சத்திரம். பகல் ஒன்று இருபத்தி ரெண்டு வரை மேசம், பரணி, கடகம், புனர்பூசம், ஆயில்யம், கன்னி, அஸ்தம், விருச்சகம், விசாகம், கேட்டை, தனுசு, பூராடம், மீனம், பூரட்டாதி, ரேவதி நட்சத்திரம். இரவு ரெண்டு இருபத்தெட்டு வரை, அதாவது பகல் ஒன்று இருபத்தி ரெண்டிலிருந்து சந்திரன் துலாம் ராசி துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்வதால் அந்த ரீதியில் சித்திரை நட்சத்திரம் ரீதியாக மேசம் பரணி, ரிஷபம் ரோகிணி, சிம்மம் பூரம், துலாம் சுவாதி விசாகம், தனுசு பூராடம், மகரம் திருவோணம். இரவு இரண்டு இருபத்தி எட்டுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் ரீதியாக மேசம் அஸ்வினி கிருத்திகை, ரிஷபம் கிருத்திகை மிருகசீரிசம், சிம்மம் மகம் உத்திரம், துலாம் சித்திரை விசாகம், தனுசு மூலம் உத்திராடம், மகரம் உத்திராடம் அவிட்டம். இந்த ராசி நட்சத்திரக்காரர்கள் சுப காரியங்கள், முக்கியமான காரியங்கள், அதிர்ஷ்ட காரியங்களை இன்று செய்தால் சுபமாகும், வெற்றி அதிர்ஷ்டம் உறுதியாக கிடைக்கும்.